Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. காடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸுங்க. பூமிக்கு வடக்கு கிழக்கு மேற்கு காட்டை சுற்றியுமே வந்து ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. காட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேக்கு மரங்கள் வந்து ஃபுல்லாக வச்சு விட்ருக்குறாங்க. பின்னும் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகுங்க. அது போக ரொம்ப முக்கியம் என்னென்னு பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா வருடம் முழுவதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காடு எண்டில் வந்து கரவழி வாய்க்கால் தண்ணி போயிட்டே இருக்குங்க. ஆழிய தண்ணி தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வருடம் முழுவதும் காடு ஒட்டியே வந்து வாய்க்கால் தண்ணி போயிட்டே இருக்கும். அது ஒட்டியே கிணறும் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸுக்கு வந்து என்றைக்குமே வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. பக்கத்து தோப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான மெயின்டெயினில் வச்சுருக்காங்க. ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோப்பு. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா வெளியூருக்குள்ள காரணத்தினால கொஞ்சம் கூட கவனிக்கிறதே இல்லைங்க, வர்றதே கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கி எல்லாம் போன வந்தாலும் ரெடி பண்ணும் பொழுது அருமையான தென்னந்தோப்பாக நம்ம பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ரோடு பேஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டே முக்கால் ஏக்கருக்கு அருமையான ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி வந்து மேலே நானூறு அடிக்கு மேலே ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. கிணறு வந்து பார்த்துக்கு இந்த கிணறு வந்து பதினாறு ஏக்கரா தோப்புக்கு வந்து பாஞ்சிட்டு இருக்கிற கிணறுங்க. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ செப்பரேட்டாக ரெண்டே முக்கால் ஏக்கருக்கு பாகம் பங்கும்போது வந்துருச்சு. சூப்பரான ஏரியாவில் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. அந்த கரவழி வாய்க்காலையும் வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபாலபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வேலந்தாவளம், வேலந்தாவளத்துக்கு அடுத்தது பாலக்காடு கொழிஞ்சாம்பாறை வழியாக வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. நம்ம சொன்ன கரவழி வாய்க்கால் வந்து இதுதானுங்க. வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வாட்டர் சோர்ஸ் சூப்பரான வாட்டர் சோர்ஸுங்க. எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் வந்து ரோடு பேஸ் காமிச்சிருப்போம். நம்ம அப்ளை வந்தது வந்து வடக்கு பார்த்த மாதிரி ரோட்டில் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு கிழக்கு இந்த ரோடு வந்து லாஸ்ட் அந்த தென்னம் தோப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்குமே ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட நானூறு அடிங்கிறது ஐநூறு அடிக்கு மேலே தான் வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் வந்து ரோடு, ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கரவழி வாய்க்கால். அது தொற்றுருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா பூராமே நம்மளுதுங்க. அதாவது பூமிக்கு கிழக்கு பக்கம் ஃபுல்லாகவே வந்து கரவழி வாய்க்கால் தான் போகுதுங்க. அருமையான ஏரியாவில் அருமையான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கேரளாக்குள்ளே வருதுங்க. கேரளா டாக்குமெண்ட்டாக வருது. இருந்தாலும் ரொம்ப மெயினான ஏரியாவில் சூப்பரான வாட்டர் சோர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதை வாங்கி நல்லா டெவலப் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பரான தென்னந்தோப்பாக பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிணத்துக்கு கிணத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. உள்ள ஒரு சின்ன ஒரு சாலை இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி பாருங்கள், கால் பண்ணுங்கள்.